இல்லாத போதும், எத்தனையோ பிரச்சனை என் குடும்பம் சந்திச்ச போதும், என் அம்மா எங்க ரெண்டு பேர் கையை பிடிச்சிட்டு வந்து ஆலயத்திற்கு முதல் ஆளா வந்து கீழே உட்கார வச்சிருப்பாங்க. ஆமென். உபவாச கூட்டம், காத்திருப்பு கூட்டம், ஆமென், ஆல் நைட் பிரேயர், எல்லா கூட்டத்திலும் எங்க ரெண்டு பேரை பார்க்கலாம். நான் கொஞ்சம் இப்படி திரும்பி பார்ப்பேன், என் வயசுல ஒரு பிள்ளை கூட இருக்காது, எல்லாம் பாட்டி மாதிரி தான் இருப்பாங்க. எங்க மம்மியை பார்ப்பேன், கிள்ளுவாங்க. எதற்காக தெரியுமா? இங்க இருந்து பிரீச்சர் வசனம் சொன்ன உடனே எடுத்து பேசணும். அங்க எப்படியும் 5 ஆண்டி ரெடியா இருப்பாங்க, குலாடி சண்டை மாதிரி, நான் படிக்க நீ படிக்க, நீ படிக்க நான் படிக்க. ஆனா அந்த காம்படிஷன் நடுவுல நான் படிக்கலன்னா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? அப்படியெல்லாம் தாய்க்கு அடங்கி இருந்ததுனாலயும் என்னமோ பைபிள் காலேஜே போகாம இந்த வசனங்களை பிரசங்கிக்க கர்த்தர் எனக்கு கிருபைகளை தந்தார். ஆமென். கர்த்தருடைய ஆலயம் தான் முதல். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, அடுத்த நாள் ஹாஃப் இயர்லி எக்ஸாம். இந்த நாள் மிஷினரிகளை எங்க சபையிலிருந்து அனுப்புறாங்க. எனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? அடுத்த நாள் ஹாஃப் இயர்லி எக்ஸாம், மிஷினரிகளை சபையிலிருந்து அனுப்புகிறதுக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறாங்க. ஒருத்தருமே வரல. ஹாஃப் இயர்லி எக்ஸாம் யாராவது வருவாங்களா? அடுத்த பிள்ளைங்க வரவே மாட்டாங்க. எங்க அம்மா அதுக்கும் எங்களை கூட்டு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. நான் நினைச்சேன் நாளைக்கு ஆஃப். எங்க அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா படிக்கிறேம்மா. எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு வருஷமா படிக்காததை இந்த 1.5 மணி நேரத்துல படிச்சு நீ வந்து கலெக்டர் ஆயிட போற. ஹல்லேலூயா. ஒண்ணும் வேணாம் வா, நீ படிக்கவே வேண்டாம் வா அப்படின்னு கொண்டு வந்தாங்க என்னுடைய தாய். ஆமென். அப்படி கொண்டு வந்ததுனாலதான் என்னமோ கர்த்தர் இன்றைக்கு எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதமா வைத்திருக்கிறார். தகப்பன் இல்ல, பின்னணி இல்ல, காசு பேங்க் பேலன்ஸ் இல்ல, உதவுகிறதற்கு ஆள் இல்ல, ஒண்ணும் இல்லைங்க. ஆனா கர்த்தரை நம்பினதுனாலே, கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்ததுனாலே எங்கள் இருவரையும் கர்த்தர் இன்றைக்கு கனப்படுத்தி வைத்திருக்க. நான் சொல்றேன், என் பிள்ளை வரமாட்டேங்குது, என் பிள்ளை ஒத்துழைக்க மாட்டேங்குது, அப்படியெல்லாம் கதை கிடையாது. ஸ்கூலுக்கு என்ன உங்க பிள்ளை விரும்பியா போகுது? எப்படி அனுப்புறீங்க உங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு? ஹல்லேலூயா. எந்த பிள்ளைங்க சந்தோஷமா நான் ஸ்கூலுக்கு போறேன் மம்மின்னு போகுது? வேணான்னு தான் சொல்லுது. ஏய் படிப்பு முக்கியம்னு எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறோமோ, சபை அதை விட முக்கியம் என்று சொல்லி பிடிக்காவிட்டாலும் கொண்டு வந்து விட வேண்டியது உங்களுடைய கடமை. ஹல்லேலூயா. நான் பேச வந்ததை விட்டு கர்த்தர் என்னை எங்கேயோ கொண்டு போகிறார். I know this is not a normal talk. ஆமென். கர்த்தர் பேசுகிறார். ஆமென். இந்த இடத்துல நம்ம வாசித்த இசக்கர் புத்திரர்களை குறித்து காலங்களை அறிந்து கொள்ளணும். இந்த காலம் என்ன காலம்? இதுவே ரட்சணிய நாள், இதுவே அனுக்கிரக காலம். இந்த காலத்துல உலகத்தை நோக்கி ஓட்டம் இல்லைங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு வர வேண்டியது. ஆமென். கர்த்தருடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்க தான் உங்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு இதுக்கு இடையில எத்தனை வருஷங்கள் தெரியுமா? கரெக்ட். எஸ்.